எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vaikasivisagam அப்படிங்கிறது வந்து ஆஹ் நமக்கு வந்து எப்போ வரப்போகுது அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து வரப்போகுது. வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், அந்த விரதம் வந்து எப்படி இருக்கிறது, vaikasivisagam வந்து பதினோரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். நிறைய தகவல் இதில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வைகாசியில வரக்கூடிய விசாக நட்சத்திரம் வர்ற நாள்ல தான் முருகப்பெருமானை நம்ம முறையாக இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயமாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணில் வெளியான நெருப்பிலிருந்து அவதரித்தவர் தான் முருகப்பெருமான். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவரை வந்து சிவகுமரன் அப்படின்னு சொல்றாங்க. விநாயகரனுடைய இளைய சகோதரன் அப்படின்னு சொல்றோம். இந்திரனுடைய மாப்பிள்ளை, அகத்திய முனிவருக்கு தமிழ் இலக்கணம் போதித்தவர், அவ்வை பிராட்டிக்கு நாவல்கனி மூலம் தத்துவ ஞானத்தை போதித்தவர். இப்படியெல்லாம் நம்ம நிறைய சொல்றோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு வைகாசி மாத மாதத்துல விசாக விழாவாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. விசாக அந்த தினத்துலதான் அவர் வந்து அவதரித்த தினம், அவருடைய பிறந்த நாள் வந்து விசாக நட்சத்திரம் அப்படின்றனால அன்னைக்கு நம்ம வந்து அவருடைய வந்து வேண்டுதலை நம்ம வைக்கும் போது கண்டிப்பா நமக்கு தேவையானதை அவர் தருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வைகாசி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னென்னலாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கல்வியில குறைந்த அத குறைந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய குழந்தைகளை வந்து வைகாசி விசாகத்துல வந்து நம்ம வந்து வழிபட முருகப்பெருமானை வழிபட நம்ம அறுபடை வீட்டிற்கு ஏதாவது ஒன்று கூட்டிட்டு போனோம் அப்படின்னா முருக அந்த ஞானம் வந்து கிடைக்கும் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய தகவல் இன்னும் இருக்கு. வாரியார் சுவாமிகள் வந்து முருகு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, முருகு முருகு என்று நீ உருகு உருகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த முருக பெருமானிடம் மும்மூர்த்திகளுமே அடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, காக்கும் கடவுளாகிய முகுந்தன், அதாவது காக்கும் கடவுள் யாரு அப்படின்னா விஷ்ணு, அவர் அழிக்கும் கடவுளாகிய ருத்ரன், படைக்கும் கடவுளாகிய படைக்கும் கடவுள் யாரு பிரம்மன், சரிங்களா. அவருடைய பேர் வந்து காம காமலோற்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகிய மூவருடைய முதல் எழுத்தை நம்ம சேர்க்கும் போதுதான் முருகா அப்படின்னு வருது அப்படின்னு சொல்றாங்க. காக்கும் கடவுள் அப்படின்னா முகுந்தன், அதுல இருந்து மு, அழிக்கும் கடவுள் ருத்ரன்ல இருந்து ரு, படைக்கும் கடவுள்ல இருந்து காமலோற்பவன் அப்படின்னா கா, அந்த தான் சேர்த்து என்ன சொல்றாங்க முருகா அப்படின்னு சொல்றாங்க. எனவே முருகனை வழிபடும் பொழுது மும்மூர்த்தியுமே நமக்கு வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா. அன்றைய விசாக நட்சத்திரத்துல நம்ம வந்து என்ன படைச்சு முருகனுக்கு வழிபடலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம்.
விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆறு நட்சத்திரங்களுடைய கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. விசாக நட்சத்திரத்துல பிறந்ததுனால முருகப்பெருமான விஷாகன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வி அப்படின்னா பட்சி, அதாவது மயில் அப்படின்னு அர்த்தம். சாகன் அப்படின்னா பயணம் செய்பவர்னு அர்த்தம். மயில் மீது பயணம் செய்பவர் அப்படின்றதுனாலதான் நம்ம என்ன சொல்றோம், விசாகன் அப்படின்னு சொல்றோம். murugan அவதரித்த நாள் அப்படிங்கிறது வந்து பௌர்ணமியுடன் கூடிய vaikasivisagam அப்படின்னு சொல்றாங்க. vaikasivisagam முருகனினுடைய அவதார நாளாக கொண்டாடப்படுது. யமதர்ம ராஜாவினுடைய அவதார தினமாகவும் கருதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய தெரியாத தகவல் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபடும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா மகாபாரதத்தினுடைய வில் வீரனா இருக்கக்கூடிய அர்ஜுனன் வந்து பிறந்த அர்ஜுனன் வந்து பாசுபத ஆயுதத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்ற நாள் vaikasivisagam. திருமழப்பாடி என்ற ஊரில் வந்து சிவபெருமான் மழு ஏந்தி திருநடனம் புரிந்ததும் இந்த நாள்ல தான். பன்னிரு ஆழ்வார்கள்ல ஒருவரான நம்மாழ்வார் பிறந்த தினம் இன்னைக்குதான். சோழ சக்கரவர்த்தியான ராஜராஜ சோழனினுடைய சரித்திரத்தை நாடகமாக நாடகமாக ஆண்டுதோறும் வைகாச வைகாசி திருநாள்ல தான் நடத்திய நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கிட ஆணையை ராஜேந்திர சோழன் பிறப்பித்து தஞ்சை பெரிய கோயில்ல உள்ள கல்வெட்டு செய்தியில ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வடலூர்ல ராமலிங்க அடிகளார் சத்திய ஞான சபையை நிறுவியது பாத்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல தான். பெரும்பாலான கோயில்கள்ல மகா உற்சவம் அப்படிங்கிறது வைகாசி விசாகத்தன்று நடைபெறுகிறது. வைகாசி விசாகத்தன்று பிறப்பவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. வால்மீகி வந்து ராமாயணத்துல விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களுக்கு குமரனுடைய பிறப்பு மற்றும் பெருமைகளை கூறுவார். இதனை கூறும்போது மற்றும் கேட்பவர்களுக்கு பாவம் நீங்குவதாக சொல்றாங்க. எந்த நாள்ல? இந்த நாள்ல தான். சரிங்களா? இந்த நிகழ்வை குமார சம்பவம் அப்படின்னு சொல்லி வால்மீகி வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வடமொழி கவிஞரா இருக்கக்கூடிய காளிதாசர் முருகனுடைய பிறப்பு மற்றும் அவருடைய பெருமைகளை பற்றி கூறி அந்நூலிற்கு குமார சம்பவம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வைகாசி விசாகத்துல விரத முறையை பின்பற்றி வாழ்வில உயர்ந்த நிலையை நம்மளால அடைய முடியும். வைகாசி மாசம் என்பது வசந்த காலம் எனப்படக்கூடிய இளவேநீர் காலத்தினுடைய பிற்பகுதி. எனவே வைகாசி விசாகத்தில் கோவில்களில் வசந்தோற்சவ விழாக்கள் நடத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இளவேநீர் காலத்தில் இவ்விழா நடைபெறுவதால் திருச்செந்தூரில் கருவறையில் தண்ணீர் கட்டி நிற்கும்படி செய்து இறைவனுக்கு சிறு பருப்பு பாயாசம், நீர்மோர், அப்பம் இதெல்லாமே படைச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா வெப்பத்தை குறைக்கிறதுக்காக அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துக்கள் அகலும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று முருகனின் அருளை சொல்லும் பழமொழி இருக்கிறது. அறுபடை வீடுகள்ல மட்டுமல்லாம குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். vaikasivisagam நாளில் முருகனை விரதம் இருந்து வணங்கும் போது வளங்களை நம்மளால பிறக்கும் பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த தேதியில எத்தனை மணிக்கு நமக்கு வருது, எப்ப வந்து விரதத்தை முடிக்கலாம் அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்கலாம். பாத்தீங்கன்னா vaikasivisagam அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அதனால நமக்கு பலன் என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானம் மற்றும் கல்வி அப்படிங்கிறது பெருகும். சரிங்களா? விசாகம் ஞானத்திற்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விரதம் இருந்து முருகனை வழிபட்டோம் அப்படின்னா ஞானமும் கல்வியும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பகை விலகும், துன்பம் நீங்கும். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வணங்கினோம் அப்படின்னா பகை விலகும், துன்பம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து முருகன் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை, கருத்து வேறுபாடு நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒற்றுமை ஏற்பட்டு கருத்து வேறுபாடு நீங்கும். செவ்வாய் தோஷம் நீங்கணும் அப்படின்னா யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கிறதோ அவர்கள் முருகனை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் இல்லை. vaikasivisagam முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானினுடைய பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில தான் இந்த vaikasivisagam அப்படிங்கிறது முருக பக்தர்களால தொடர்ந்து கும்பிடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வைகாசி மாசத்துல ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இந்த விழா வருகிறது. ஜூன் எட்டாம் தேதி பகல் ரெண்டு பத்து மணிக்கு துவங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நாலு நாற்பது வரை விசாகம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஜூன் பத்தாம் தேதி பகல் பனிரெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. இதனால ஜூன் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் உள்ளதால் vaikasivisagam விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விரதம், வழிபாடு, பூஜைகளை மேற்கொள்ளலாம். அதாவது என்னால பதினோரு நாள் விரதம் வந்து இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க அந்த தினம், அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி மட்டும் முழுமையாக, அதாவது காலையிலே குளிச்சுட்டு தன்னுடைய உபவாசத்தை ஆரம்பிச்சு அன்றைய பொழுது வந்து நம்ம சாப்பிடாம இருந்து முருகப்பெருமானுக்கு நம்ம சாயங்காலத்திற்கு மேல படையல் வந்து போட்டு நம்ம வந்து விரதத்தை முடிக்கலாம். குழந்தை பேர் வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு பதினோரு நாளாவது விரதம் இருந்து கடைபிடிங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். முருகனுக்கு என்னென்ன நம்ம படைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? என்னென்ன இந்த நாள்ல வந்து நம்ம என்ன தானம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் இதெல்லாம் ஏழைகளுக்கு தானம் செய்தோம் அப்படின்னா திருமண பேரு கிட்டும், குழந்தை பேரு உண்டாகும், குளம் தழைத்து ஓங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வந்து முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில விரதம் இருப்பாங்க. அதாவது சஷ்டினா பெரிய சஷ்டின்னு சொல்லுவோம்ல, கந்த சஷ்டி விழா ஏழு நாட்கள், அதுல இருக்கிறவங்களும் இருப்பாங்க. மாத சஷ்டிலையும் விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ அவர்கள் murugan அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயம் குழந்தை பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை. மனசுல நம்பிக்கை வச்சு நீங்க வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது நிச்சயம் முருகப்பெருமான் வந்து குழந்தை ரூபத்தில் உங்களுடைய வீட்டில் பிறப்பார் அப்படிங்கிறது எந்தவித ஐயமும் இல்லை. சஷ்டியில குழந்தை வரம் வேண்டி இருந்த எத்தனையோ தாய்மார்களுக்கு குழந்தையாக முருகனே வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்களும் வந்து குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நிச்சயமாக முருகனை வேண்டிக் கொண்டு இந்த பதினோரு நாட்கள் விரதம் வந்து இருக்க ஆரம்பிங்க. பதினோரு நாள் விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வருதுல, ஜூன் ஒன்பது, அந்த ஒன்பதாம் தேதி பதினோராவது நாள் நிறைவடையணும். அப்படின்னா என்னைக்கு வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறது உங்களுடைய பதினோரு நாள் விரதம் என்பது சரியாக இருக்கும். vaikasivisagam நாளில் விரதம் இருந்து இன்றைய தினம் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். மற்றவங்க எல்லாரும் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறு எழுத்து மந்திரங்களான ஓம் சரவண பவ, ஓம் muruga என்பவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லலாம். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் இது எல்லாமே எனக்கு படிக்க தெரியும் அப்படிங்கிறவங்க அன்றைய நாள் வந்து முருகனை நினைத்து அந்த கந்தசஷ்டி கவசத்தையும் கந்தகுரு கவசமும் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இது எல்லாமே நீங்க படிக்கும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. முருகப்பெருமானுக்கு வந்து படைக்க வேண்டிய படைக்க வேண்டியது என்னென்னு பார்த்துடலாம். சில பேர் வந்து எப்படின்னா, இப்போ நம்ம சாயங்காலம் விரதம் முடிக்கிறோம் அப்படின்னா சில பேர் வந்து சோ சா சோறு அப்புறம் வந்து சாம்பார், ரசம், மோர், அப்புறம் பொரியெல்லாம் வச்சு பாயாசம் வச்சு அந்த மாதிரி படைப்பாங்க. இல்லை இதில் என்ன படைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா கந்தர் அப்பம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். கந்தர் அப்பம் மட்டும் உங்களால் வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வச்சு கும்பிடலாம் முருகப்பெருமானை. இந்த நான் சொன்ன வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அப்படியே வந்து ஸ்க்ரீனில் தரேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கமெண்ட்ல வந்து நீங்கள் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பதில் அனுப்புவேன். வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சதாக இருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வந்து குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் முருகனுக்காக விரதம் இருந்து குழந்தை பேர் வந்து பெறட்டும். நல்லா எல்லாமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். முருகனுடைய அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.